அன்புள்ள இயேசப்பா, இந்த வேளைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா, அந்த நாளிலும் கூட உங்க கிருபைக்காக, உங்க இரக்கத்திற்காக ஏசப்பா உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. எம்மட்டுமாய் உம்முடைய கிருபையால நீங்க ஒவ்வொரு நாளும் அப்பா கடந்து வர நீங்க கிருபை கொடுத்தீங்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நொடி பொழுதிலும் அப்பா உங்க கிருபையின் கரம் ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளையும் தாங்கி வழிநடத்தி வருகிற கிருபைகளுக்காக நன்றி ஏசப்பா. இந்த நாளிலும் கூட ஆண்டவரே பிறந்த நாளை காண்கின்ற ஆண்டவரே சிறு பிள்ளைகளோ ஆண்டவரே வயோதிபர்களோ யாரா இருந்தாலும் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். ஒருவேளை அப்பா அப்பா பெற்றோர்களா இருக்கலாம் ஆண்டவரே, சிறு குழந்தைகளா இருக்கலாம், ஒருவேளை முதல் பிறந்த நாளாக இருக்கலாம். யாரா இருந்தாலும் கூட ஏசப்பா உங்க கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். புதிய வருஷத்தை புதிய நாளை அப்பா காண்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஏசப்பா உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தகப்பன் நீங்க ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறப்பா. வருஷத்தை நன்மையால முடிசூட்டுகிறவரப்பா ஆண்டவரே, உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்று சொல்லி ஆண்டவரே உம்முடைய வேத வசனம் சொல்கிறதே சுவாமி. ஏசப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்க. ஒருவேளை ஆண்டவரே இந்த ஆண்டிலே அவர்கள் ஒருவேளை ஆண்டவரே ஏதோ ஒரு கடினமான பாதைகளிலே கடந்து சென்றிருக்கலாம், ஒருவேளை ஒரு நெருக்கத்தோடு கடந்து சென்றிருக்கலாம். ஆண்டவரே எல்லா சூழ்நிலைகளை மாற்றி அப்பா புதிய ஆண்டிலே ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே புதிய கிருபைகளை கொடுங்க, நன்மைகளை கொடுங்க, நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுங்க. ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் கொடுங்கப்பா. பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறப்பா. நீ கர்த்தருடைய கையில் அலங்காரமான கிரீடமும் உன் தேவனுடைய கரத்தில் ராஜமுடியுமாய் இருப்பாய் என்று சொல்லி ஏசாயா 62:3 சொல்லியிருக்கிறதப்பா. நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார், கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வாழ வயது போல் ஆகிறது என்று சொல்லி சங்கீதம் 103:5 பார்க்கிறோமே. ஏசப்பா உம்முடைய கரத்திலே பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா சங்கீதம் 21:4 அவர் உம்மிடத்தில் ஆயுசை கேட்டார், நீர் அவருக்கு என்றென்றைக்கும் உள்ள தீர்க்காயுசை அளித்தீர் என்று சொல்லி ஆண்டவரே பார்க்கிறோமே. ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின்படியாக ஒருவேளை ஆண்டவரே ஏதோ ஒரு பலவீனங்களை நிமித்தம் ஏதோ எந்த ஆண்டவரே நபர்கள் பாதிக்கப்பட்டு ஒருவேளை ஆண்டவரே இந்த வருடத்துல எனக்கு இப்படியாக அந்த நாளிலே நான் பிறந்த நாளை காண்கின்றேன், கடந்த ஆண்டெல்லாம் நான் எத்தனையோ கஷ்டப்பட்டேன், என்னுடைய சரீரத்தின் பலவீனங்களை நிமித்தம் நான் வேதனைப்பட்டேனே, இந்த ஆண்டு எனக்கு ஒரு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டா இருக்குமா என்று சொல்லி ஆண்டவரே ஏசப்பா கேட்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தகப்பன் நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டை நீர் ஆசீர்வதித்து கொடுங்க, நன்மையினால முடிசூட்டுங்க, தீர்க்காயுசை கொடுத்து நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அப்பா உம்முடைய அலங்காரமான கிரீடமாய் உம்முடைய கரத்துல நீங்க வைங்கப்பா.
ஆசீர்வதிங்க. அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்க, வேண்டுதல்களை நிறைவேற்றுங்க. அவர்களுடைய துக்கங்களை எல்லாம் நீங்க சந்தோஷமாய் மாற்றுங்க ஆண்டவரே. எந்தெந்த பெற்றோர்கள் ஒருவேளை உங்க சமூகத்துல கேட்கிறாங்களோ, ஏசப்பா எனக்கு உதவி செய்யுங்க, இந்த வயதான காலத்திலும் கூட நான் புதிய ஆண்டை காண்கிறேன், அந்த ஆண்டிலே எனக்கு எந்த விதமான பலவீனங்களும் என்னை ஆட்கொள்ளாதபடி, என் கால் தள்ளாடாதபடிக்கு என் கால்களை என்னுடைய கரங்களை பிடித்து கொண்டு அப்பா என்னை நடத்துங்கப்பா, இந்த வருஷத்தை எனக்கு ஆசீர்வதித்து தாங்க ஏசப்பா என்று சொல்லி கேட்கிற பெற்றோர்களுடைய கண்ணீரின் ஜெபத்துக்கு நீங்க பதில் கொடுத்து அவர்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு ஆண்டவரே அப்பா நீங்க நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. மான்கால்கள் போல் ஆக்குவீராக. அவர்களுடைய கால்களில் இருக்கிற எல்லா பலவீனங்களையும் மாற்றி போடுங்க, வலிகளை எல்லாம் மாற்றி போடுங்க, சரீரத்தில் இருக்கிற பலவீனங்களை எல்லாம் நீங்க மாற்றி போடுங்கப்பா. உங்க உன்னதத்தின் பலத்தினால ஆரோக்கியத்தினால ஒவ்வொரு பெற்றோர்களையும் ஆசீர்வதிங்க. எந்தெந்த பெற்றோர்கள் பிறந்த நாளை காண்கிறாங்களோ அத்தனை பேரையும் ஆசீர்வதிங்க. இந்த ஆண்டு ஆசீர்வதிக்கப்பட்ட ஆண்டாக இருக்கட்டும். அதே போல எந்தெந்த குழந்தைகள் ஆண்டவரே பிறந்த நாளை காண்கிறார்களோ ஆண்டவரே, ஃபர்ஸ்ட் பிறந்த நாளோ இல்லை என்றால் ஆண்டவரே அப்பா எத்தனை வருடங்கள் ஆனாலும் கூட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்நாளை உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும் என்று சொல்லி வாசிக்கிறோமே அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நீங்க அப்படியே பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படியாக ஆண்டவரே பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நன்மையினால் முடிசூட்டுங்க ஆண்டவரே. வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர் ஐயா. உமது பாதைகள் நெய்யாய் பொழிகிறது என்று சொல்லி வாசிக்கிறோமே, உம்முடைய வேத வசனம் சொல்லுகிறதே ஏசப்பா. அப்படியாக நீங்க பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. தீர்க்காயுசை கொடுத்து ஆண்டவர் இந்த பிள்ளைகளுடைய இருதயத்தின் வேண்டுதல்கள் விருப்பங்கள் ஆண்டவரே சிறு குழந்தைகளா இருக்குமானால் பிள்ளைகளுக்கு நல்ல சுகபலன் ஆரோக்கியத்தை கொடுத்து நடத்துங்க ஆண்டவரே. கடந்த ஆண்டில் இந்த பிள்ளைகளுக்கு இருந்த அந்த பலவீனங்களை எல்லாம் நீக்கி இந்த புதிய ஆண்டிலே காலடி எடுத்து வைத்திருக்கிற இந்த குழந்தைகளுக்கு பலவீனங்கள் ஏற்படாதபடி ஆண்டவரே எந்த விதமான நோய்களும் பிள்ளைகளை அண்டாதபடிக்கு ஒவ்வொரு கண்மணி பிள்ளைகளையும் இயேசப்பா அவங்க இரத்த கோட்டைகளை மறைத்து கொள்ளுங்க, பெற்றோர்களை மறைத்து கொள்ளுங்க, பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டில் ஒவ்வொரு பெற்றோர்களோ அந்த எந்த வயது உள்ளவர்களா இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே உங்க அன்பை அவர்கள் இன்னும் அதிகமாய் அறிந்து கொள்ள நீங்க அவர்களுக்கு வெளிப்படுங்கப்பா. அற்புதத்தை செய்யுங்க, குழந்தைகளையும் ஆசீர்வதிங்க. சிறு பிள்ளைகளை நீங்க அதிகமாய் நேசிக்கிற என் அன்பின் நேசரப்பா, சிறு பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஏசப்பா உம்முடைய சத்தத்தை பிள்ளைகள் கேட்கத்தக்கதான கிருபைகளை தந்து இந்த சிறு வயதிலே உமக்கு பயப்படும் பயத்தோடு பெற்றோர்கள் வளர்க்க ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு நீங்க கிருபை தாங்க. உங்க கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதித்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளை நன்மையினால் முடிசூட்டுகிறதற்காக நன்றி. ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. இந்த வருடம் முழுவதிலும் பிள்ளைகளோடு கூட இருந்து கரம் பிடித்து கொண்டு ஆலோசனையின் கர்த்தராக இருந்து இயேசப்பா பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.